வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் பத்திரிகையாளர் திரு விஷ்வா விஷ்வநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைவர் திரு தா வெள்ளையன் அவர்கள் மறைவு. அவரை பத்தி ஊடகங்கள் முழுவதும் எந்த ஒரு விஷயத்துக்கும் முதல் ஆளா குரல் கொடுக்கிறவரா இருக்காரு. அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு அப்படின்னா முக்கியமான விஷயங்களுக்கு கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்தவர் அப்படின்னு பல தகவல் ஊடகங்கள் மூலமா தெரிய வந்துட்டு இருக்கு. ஒரு ஊடகவியலாளரா உங்களுக்கு அவரை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அதை என் கூட பகிர்ந்துக்கோங்க சார். முதல் கட்டமா அவர் அவருடைய ஆரம்ப புள்ளி அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
தமிழ்நாட்டுல வந்து வணிகர் சங்கம் என்றால் ஒரு சிறு அளவுல தான் முதல்ல தெரியும். அது ஒரு வணிகர் சங்க பேரவையாக தொடங்கியவர் அவர்தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆங்காங்கு சிறு சிறு வணிகர் சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய பேரவையாக தொடங்கியவர் தா வெள்ளையன் ஐயா. அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில எல்லாம் வணிகர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே கிடையாது. அதுவும் சாலையோர கடைகள் வச்சிருக்காங்க, சைக்கிள்ல கொண்டு போய் வைக்கிறவங்க, தள்ளுவண்டியில வைக்கிறவங்க, சிறு கடைக்காரர்களுக்கு எல்லாம் எந்த பாதுகாப்பும் கிடையாது. யார் வேணாலும் அவங்களை போய் மிரட்டி பணம் பிடுங்கலாம், ஆஹ் மாமூல் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சட்டம் ஒழுங்கு ரீதியாகவும் அவருக்கு எந்த பாதுகாப்பு இல்லாத போது அவர்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடயமா தா வெள்ளையன் ஐயா இருந்தாங்க. அதனால அவருடைய அந்த வணிகர் சங்க பேரவை என்பது வெறுமனே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பெயருக்கு ஏற்றார் போல ஒரு சங்க கூட்டம் நடத்துவது, சந்தா வசூலிப்பது அப்படின்லாம் இல்லாம உணர்வுபூர்வமாக இறங்கி நின்று அந்த சாலையில அந்த கடை வைத்திருக்கக்கூடிய சாலையோர கடை அல்லது சிறு கடைகள் வணிகம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாவலராகவே நின்றவர் வெள்ளையன் ஐயா. இது வந்து நீங்க வந்து விளையாட்டான ஒரு ஒன்று அல்ல. நீங்க ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு உட்பட்ட காலகட்டத்திலும் ஆஹ் வணிகர்களுக்கு என்று எந்த பாதுகாப்பும் இல்லாம இருந்துச்சு. சோ அவர்களுக்கு என்று ஒரு குரல் இல்லாம இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு போர்ஸாக, ஒரு இயக்கமாக, பேரியக்கமாக தொடங்கியவர் வெள்ளையன் ஐயா சொல்லலாம். ஆஹ் வெள்ளையன் ஐயா ஏன் வந்து நம்ம இன்னைக்கு எல்லாரும்
இன்னொரு முக்கியமான விஷயம் அதுல என்ன சொல்றாங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஜாதி மதங்களை தாண்டி வணிகர்களை ஒருங்கிணைச்சாரு அப்படின்ற ஒரு விஷயம் பரவலா சொல்லப்படுது சார். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமா, நீங்க என்னன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முன்பு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த மளிகை கடைகள் எல்லாம் ஆஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஒரு ஒரு குடிமக்கள் கையில இருந்தது, குறிப்பிட்ட குடிமக்கள் கையில இருந்தது. ஆஹ் அதுல வந்து வணிகர்கள் அப்படின்னா ஒரு சிறு ஒரு ஒரு குடியை சார்ந்தவர்கள் தான் வணிகர்களாக இருப்பாங்க அப்படின்னு சிறு கடைக்காரர்கள், பெரிய கடைக்காரர்கள், சாலை கடைக்காரர்கள், அது எளிய மக்கள் போய் உணவு உணக்கூடிய, எளிய மக்கள் போய் மளிகை பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலட்சியப்படுத்தப்பட்டதாக இருந்தது. அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அவர்கள் சிறு வணிகர்களாக இருந்தாலும் நடுத்தர வணிகர்களாக இருந்தாலும் அனைவரையுமே சாதி, மதம், மொழி இது கூட பார்க்கல. மொழி கூட வந்து அவர் வந்து மூன்றாம் பட்சமா தான் அவர் எடுத்தாரு. ஆனால் சாதி மதமற்ற ஒரு வந்து வணிகர் கூட்டமைப்பு உருவாக்க உருவாக்குவார் சொன்னாரு. அதே போல சொன்னது போலவே அவர் நின்னார். அது வந்து கிட்டத்தட்ட அவர் உருவாக்கியது தமிழ்நாட்டினுடைய ஒற்றைப்படை. நீங்க தமிழர் வணிக வணிகர் சங்க பேரவை அப்படின்னா அது வணிகர் சங்க பேரவை மட்டும்தான், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அத்தனை வணிகர்களுக்குமான ஒரு வந்து ஒரு அட்ரஸ் பண்ணக்கூடிய பேரியக்கமா உருவாக்கினாரு. ஆஹ் அதனால அது அது மட்டும் இல்லாம ஏராளமான மக்கள் அதுக்கு ஆர்வமா வந்தாங்க. இதுல ரொம்ப என்னன்னா, அது வணிகர் சங்கம் வணிகர் சங்கமாக இருக்க வேண்டும், அது ஒரு அரசியல் சார்ந்த இயக்கமாக அமைப்பாக மாறிவிடக்கூடாது, உள்ளுக்குள்ள குழுக்குள் பிரிந்து விடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப வந்து கவனமா இருந்தாரு. ஆஹ் அதுதான் வெள்ளையன் ஐயா அவருடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பா பார்க்கணும். அது இல்லாம நாம் ஏன் இன்று அவரை வந்து இன்னும் குறிப்பாக தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் அவரை நினைவு நினைவு கூறுகிறோம் என்றால், எந்த ஒரு வணிகர் சங்கமுமே செய்ய துணியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயலை செஞ்சார். அது ஈழ மக்களுக்காக அவர் குரல் கொடுத்தது. ஒவ்வொரு அவருடைய வணிகர் சங்கத்தினுடைய அந்த கூட்டங்கள் எல்லாம், இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் வணிகர் நாள் என்று சொல்லக்கூடிய மே ஐந்தாம் தேதி வணிகர் நாள் கொண்டாடப்படுவதே வந்து தா வெள்ளையன் ஐயா அவர்கள் அவருடைய அவருடைய பெரும் முயற்சியால தான்.
நீங்க வந்து இப்போ இந்த ஈழ விஷயத்தை பத்தி பேசும்பொழுது பார்த்தோம்னா திரு உயிரிழந்த திரு முத்துக்குமார் இருக்காரு இல்லையா, அவருடைய உடலை வந்து சரியான முறையில தகனம் செய்வதற்கு வெள்ளையன் ஐயா மிக பெரிய பங்கு வகிச்சாரு அப்படின்னு ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
இல்ல அதுல வந்து அதுல தகனம் செய்வதற்காக இல்ல, தகனம் செய்யக்கூடாது என்பதற்காக வந்து மிக முக்கியமாக குரல் கொடுத்து நின்றவர் வெள்ளையன் ஐயா.
அந்த அந்த விஷயங்கள் பத்தி கொஞ்சம் பதிவு.
இது பல பேர் வரலாற்றை தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏனென்றால் முத்துக்குமார் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்பதாம் தேதி ஒரு கடிதம், அதை வந்து கடிதம் அல்லது இன்னும் கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கடிதம் என்று நினைக்கும் போது முத்துக்குமார் நினைப்பதை நினைக்கும் போது எங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதறல் எடுத்து விடும். அப்படிப்பட்ட ஒரு ஒட்டுமொத்த உலகத்தையும் தமிழர்களை உலுக்கிய ஒரு வந்து ஒரு சாசனம் அது. அப்படிப்பட்ட சாசனத்தை வந்து அவர் எழுதி வைத்துக் கொண்டு துண்டுச்சீட்டை துண்டுச்சீட்டை போல பலருக்கும் கொடுத்துட்டு வந்து ஒரு இந்திய ஒன்றிய அரசுடைய அலுவலகம் முன்பாக ஆஹ் ஒரு பெட்ரோல் இருக்கக்கூடிய அந்த கேனில அதுல மண்ணெண்ணெய் ஊற்றி, ஏனென்றால் பெட்ரோல் மட்டும் இருந்தா காயம் சிறு காயமா போயிரு யாரும் அணைச்சிருவாங்க, தன்னை யாருமே காப்பாற்றி விடக்கூடாது என்கிற ஒரே காரணத்துக்காக பெட்ரோலையும் மண்ணெண்ணையும் கலந்து ஊற்றி கொண்டு தன்னை வந்து எரித்து விட்டு, அதற்கு முன்னதாக அவர் அந்த அந்த சாசனத்தில் சொல்லியிருந்தது என்னன்னா, ஈழத்தில் வந்து கொல்லப்படக்கூடிய சிறுவர் சிறுமியர் பெண்கள் உங்கள் வீட்டு பெண்கள் போல தெரியவில்லையா, உங்களுடைய சகோதர சகோதரிகள் போல தெரியவில்லையா என்று பல கேள்விகளை கேட்டுவிட்டு அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, எனது இந்த உடலை ஆயுதமாக்கி கொண்டு போராடுங்கள், ஈழத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்திற்கு தெரியாமல் ஒரு சுரணை கட்ட சமுதாயமாக தமிழ் சமூகமாக இந்த மாநிலம் இருக்கிறது. அவர்களுக்காக அந்த சுரணையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக, ஒட்டுமொத்த உலகத்தை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடைய இன்னுயிரை நான் வந்து கொடுக்கிறேன். இந்த உடலை காவல்துறையை கைப்பற்றி அவர்கள் உடனடியாக அடக்கம் செய்து விடுவார்கள். அவ்வாறு நீங்கள் அனுமதிக்காமல் இதை என்னுடைய உடலை ஆயுதமாக்கி கொண்டு நீங்கள் தொடர்ந்து போராடி ஒட்டுமொத்த உலக மக்களையும், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழர்களையும் இளைஞர்களையும் இளையோரையும் நீங்கள் தட்டி எழுப்ப வேண்டும், ஈழத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும், போர் நிறுத்தத்திற்கு ஆதரவாக நீங்கள் வந்து செயல்பட வேண்டும் என்கிற அந்த ஒரு அந்த போர் நிறுத்தம் காரணம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் ஈழத்திலே கொண்டு குவித்துக் கொண்டிருப்பதற்கு நீதி கேட்கும் வகையில தான் முத்துக்குமார் தன்னுடைய உடலை வந்து அங்கே தீக்கிரையாக்கினார். ஆஹ் அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த காலகட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, உடனடியா பழநெடுமாறன் ஐயா, வைகோ, ராமதாஸ் ஐயா, திருமாவளவன் போன்றவங்க அப்போ வந்து அரசியல் இயக்கத்திலும் வந்து ஈழ ஈழத்துக்காக குரல் கொடுத்த முன்னணியில் இருந்தாங்க. ஸோ அவர்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடும்போது என்னன்னா, எங்கே வந்து அவரது உடலை பாதுகாப்பாக வைப்பது? ஏன்னா உடனடியாக இது காட்டு தீ போல பரவிச்சு. செங்கல்பட்டு சட்டக்கல்லூரி மாணவர்கள், சென்னையில் உள்ள சட்டக்கல்லூரி மாணவர்கள், திரைப்பட துணை இயக்குநர்கள், திரைப்பட இயக்குநர்கள், அதே போல திரைப்படத்தினுடைய பாடலாசிரியர்கள், இவங்க எல்லாம் தான் நீங்க முதல் கட்டமாக களமிறக்கினாங்க. இவர்கள் எல்லாமே அரசியல் சாராதவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்த முத்துக்குமாரனுடைய அந்த ஈகம் நடந்ததற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து தலைவர்கள் வந்தார்களே தவிர மதிமுகவோ அல்லது வந்து பாமகவோ அல்லது மற்ற கட்சி தொண்டர்கள் வர கிடையாது, விசிக தொண்டர்கள் கூட வர கிடையாது. முதன் முதலாக அங்கு கூடியவர்கள் கட்சி சாராத இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள். இந்த மாணவ மக்கள் ஒட்டுமொத்தமாக கல்லூரிகளுக்கு இது ஒரு தீப்பற்றி கொடுக்க தீப்பற்றக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் தீயாக இது எழுந்த உடனே என்ன பண்ணார் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் உடனடியாக கல்லூரிகளுக்கு காலவரையற்ற விடுமுறை அறிவிச்சிட்டார். எங்கே இந்த மாணவர் எழுச்சி மிகப்பெரிய எழுச்சியாக மாறிவிடுமோ, அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையே வந்து உறைய வைத்து விடுமோ, அது இந்திய அரசாங்கத்தை உறைய வைத்து விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக அதை வந்து அவர் மறுக்க நினைச்சாரு, அதை வந்து அது மழுங்கடிக்க நினைச்சார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அன்று மாணவர்கள், குறிப்பாக சட்டக்கல்லூரி மாணவர்கள், பிற கல்லூரி மாணவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த உடலை எப்படியாவது அவர்கள் வந்து காவல்துறை வசம் ஒப்படைத்து விடாதவாறு சில நாட்களுக்காவது முத்துக்குமரன் முத்துக்குமாரன் விரும்பியதை போல முத்துக்குமார் விரும்பியதை போலவே அவரது உடலை ஆயுதமாக்கி போராடுவதற்காக அந்த உடலை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணும் போது அப்பொழுது முன் வந்தவர் தா வெள்ளையன் ஐயா அவங்க தான். தா வெள்ளையன் ஐயா என்ன சொன்னாங்க, இந்த வணிகர் சங்க கட்டடத்தின் முன்னாடி கொண்டு வந்து வைங்க அப்படின்னாரு. இது எந்த ஒரு வணிகர் சங்கத்தினுடைய தலைவரும் வந்து சற்றும் வந்து முன்வர மாட்டாங்க. ஏனென்றால் ஒட்டுமொத்த வணிகர் சங்கம், தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு, இலங்கை அரசாங்கம் என்று பல அழுத்தங்கள் இருக்கு. இத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான வணிகர்கள், அவர் வணிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு வணிகர் சங்க கட்டடத்துக்கு முன்னாடி தான் அந்த உடலை வச்சார். அப்ப முழுக்க முழுக்க அந்த உடலை வந்து இரண்டு மூன்று நாட்களுக்காக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பெரும் போராட்டம் நடத்தி நடத்தினார்கள் மாணவர்கள். இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு, தமிழீழத்துக்கு ஆதரவு கொடுத்த அரசியல் தலைவர் சீக்கிரமா எடுத்துடலாம்ப்பா, சீக்கிரமா எடுத்துடலாம்ப்பா, எதுக்குப்பா பிரச்சனை என்பதை போல சொன்ன போது அவர்களை எல்லாம் நிராகரித்து விட்டு ஒட்டுமொத்த மாணவர்கள் வந்து அந்த உடலை வைத்து, அதுவும் குறிப்பாக ஒரு பதினைந்து கிலோமீட்டர் கிலோமீட்டர் தொலைவுக்காக நீங்க வந்து சென்னையினுடைய எல்லா நகரங்களுக்கும் கொண்டு எல்லா நகரப்பகுதிகள் முழுக்க முழுக்க மின்சாரம் துண்டிக்கப்பட்ட ஆள் அரவம் இல்லாத பாதையில வந்து கொண்டு போனாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு மரண வேத வேதனை வலியை வந்து அன்று எல்லாருக்குமே ஏற்படுத்தியது. ஆனாலும் அதையெல்லாம் கடந்து அவ்வாறு நடந்துவிடக் கூடாது, எப்படியாவது அந்த முத்துக்குமார் விரும்பியது போல, மாணவர்கள் விரும்புவதை போல அந்த உடலை வைத்திருந்து மக்களுக்கு அவர் சொன்னதை போலவே முத்துக்குமாருடைய அவருடைய மரண சாசனமாக அவர் எழுதி வைத்திருந்த என் உடலை ஆயுதமாக்கி ஈழப் போராட்டத்துக்காக போராடுங்கள் என்ற அந்த ஒற்றை வரிக்காக, அந்த ஒற்றை உத்தரவாதத்திற்காக முழுக்க முழுக்க முன்னின்றவர் வந்து தா வெள்ளையன் ஐயா. அதே போல அதை கொண்டு போய் அந்த வந்து அவர் அடக்கம் செய்யும் முறையிலும் கூட இருந்து மாணவ மாணவர்களுக்கு ஆதரவாக, ஒட்டுமொத்த தமிழீழத்திற்கு ஆதரவாக இருந்தவர் தா வெள்ளையன் ஐயா. அவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இந்த அரசியல் தலைவர்கள் உடனடியாக கொண்டு போய் அந்த உடலை வந்து ஆஹ் காவல்துறை வசம் ஒப்படைச்சு அப்படியே அடக்கம் பண்ணியிருப்பாங்க. சோ ஒருவன் வந்தான், அவன் தீக்குளித்தான், ஒரு மரண சாசனத்தை எழுதி வைத்தான், ஒரு மிகப்பெரிய லட்சியத்திற்காக எழுதி வைத்தான் என்ற வரலாறே வந்து அற்று போயிருக்கும் தா வெள்ளையன் ஐயா மட்டும் இல்லைன்னா.
இதுதான் நீங்க அந்த காலகட்டத்தில் நாங்க வந்து களத்துல செய்தி சேகரி அந்த காலகட்டத்துல செய்தி சேகரிக்கிறோம். அதை செய்தி முகமையா வந்து நடத்திட்டு இருந்தோம் நம்ம டிஎன்டிவிங்கிற பேர்ல. அப்ப வந்து உடனடியாக முத்துக்குமாருடைய அந்த விஷுவல்ஸ் நடக்கக்கூடியதெல்லாம் அவ்வ அப்போ அவ்வப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு பிற ஊடகங்களுக்கு வந்து நம்முடைய ஏஜென்சி மூலமா போச்சு. அந்த கணத்தை நினைக்கும் போது இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப இப்பொழுதும் அது உயிர்ப்போடு இருப்பதை போலதான் நாங்கள் அந்த உணர்வு.
நீங்கள் சொல்றது பார்த்தா ஒரு பெரிய வரலாற்றுக்கு அவர் ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காருன்னு நமக்கு தெரிய வருது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து இந்த அந்நிய இந்தியாவிற்குள்ள அந்நிய ஊடுருவுல இருந்து தட்டி கேட்கறதுல முதல் ஆளா அவர் இருந்திருக்காரு. குறிப்பா அந்த வால்மார்ட் வந்த சமயமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸோடைய டிஜிட்டல் ஆன்லைன் வர்த்தகம் உள்ள வந்தும் போதும் குரல் கொடுத்தவராக அவர் இருந்திருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க ஐயா.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழ்நாட்டினுடைய வணிகர்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு இல்லாம இருந்துச்சு. சிறு சிறு அங்கங்க குழுக்கள் அமைப்புகளாக இருந்தாங்க, செயல்பட்டாங்க, ஒரு வட்ட ரீதியாக மாவட்ட ரீதியாக இருந்தாங்க தவிர அவர்களெல்லாம் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு தலைமை இல்லாத இருந்த போதுதான் அதுதான் வந்து வெள்ளையன் அவர்கள் உருவாக்கிய ஆஹ் ஒட்டுமொத்தமாக ஒரு வணிக பேரவை, வணிகர் சங்கங்களினுடைய பேரவை, எல்லா வணிகர் சங்கங்களையும் இணைத்து ஒரு பேரவையாக பண்ணாங்க. சோ அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வணிகர் சங்கங்களுமே வெள்ளையன் அவர்களுடைய வழிகாட்டுதல் பேர் நடந்துச்சு. அப்போ அந்த வணிகர்களுடைய முதல் அவர்களுடைய வேலை பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு என்பது முதன்மையாக கொண்டிருந்த காரணத்தினால பெருநிறுவனங்கள் உள்ளே வராமல் தடுப்பதும், அதே போல பிற நாட்டு பிற நாட்டினுடைய வெளிநாட்டினுடைய வணிகர்கள் உள்ளே வந்து விடாமல் தடுப்பதில் மிக முக்கிய பங்காற்றினாரு தா வெள்ளையன் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாம இவருடைய தா வெள்ளையன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர் உணர்வு, தமிழ்நாட்டினுடைய வணிகம் தமிழர்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவா இருந்தார். பெரும்பான்மையான வணிகர்கள் தமிழர்களாக இருக்க இருக்கின்ற காரணத்தால் சிறு வணிகர்களுக்கு பெரு வணிகர்கள் வரைக்கும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பண்ணாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வணிகருக்கும் குறிப்பிட்டதை போல வணிகர் நாள் ஆண்டொன்றுக்கு மே ஒன்றாம் தேதி மே தினம் வந்து உழைப்பாளர் நாளாக கொண்டாடப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. மே ஐந்து வந்து வணிகர் நாளாக கொண்டாடுவதற்கு முதல் கட்டமா இவர் தான் இன்று வரை அதை கொண்டாடப்படுவதற்கு காரணம் ஆஹ் இவர் தா வெள்ளையன் ஐயா அவர்கள் தான். அதே போல ஒரே நாளில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக ஆயிரம் கூட்டங்கள் நடத்தினார் ஒரே நாள்ல. அதே அது மட்டும் இல்லாம முதன் முதலாக இலங்கையில் போரை நிறுத்த வேண்டும், ஈழத்தமிழர்களை கொன்று குவிப்பதை நிறுத்த வேண்டும், இந்திய அரசாங்கம் இதற்கு துணை போகக்கூடாது என்று கூறி ஒட்டுமொத்தமாக கடையடைப்பு நடத்தினார். நூறு விழுக்காடு வெற்றி அடைந்தது. தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு கடைகள் தமிழ்நாட்டில் பூட்டப்பட்டது. கற்பனை முடியுமா, இமேஜின் பண்ண முடியுமா உங்களால? ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்துல
அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்திருக்காரு.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து இந்திய அரசுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. அங்கே யார் கொன்றாலும் இறந்தாலும் பரவாயில்லை என்ற அரசாங்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் கொடுக்கும் வகையில் மிகப்பெரிய கடையடைப்பு போராட்டத்தை தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு கடைகள் மூடியிருந்தன. மிகப்பெரிய நூறு விழுக்காடு வெற்றியை வந்து பெற்றதாக இருந்தது ஈழத்தமிழ் மக்களுக்காக. அதே போல ஒவ்வொரு வணிகர் சங்கத்தினுடைய பேரவையினுடைய மாநாடுகளிலும் மறக்காமல் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான தீர்மானங்களை நிறைவேற்றி காட்டினார் தா வெள்ளையன் அவர்கள். எனவே தா வெள்ளையன் ஐயா வந்து வெறுமனே ஒரு வணிகர் சங்கத்தினுடைய அமைப்பினுடைய தலைவராக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்கள் வந்து வணிகம் தான் ஒரு வந்து ஒரு சமுதாய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பா இருக்கு. அப்படிப்பட்ட வணிகர்களுக்கு முதுகெலும்பாக இருந்தவர் தான் தா வெள்ளையன் ஐயா அவர்கள்.
எனவே அவர் வெறுமனே வந்து வணிகர் மட்டுமல்ல, தமிழர் தமிழர் இனத்தினுடைய முதுகெலும்பாகவும் செயல்பட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நேரத்துல நிச்சயமாக நினைவு கூற வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
அது மட்டும் இல்லாம இந்த கடைகளின் பெயர்கள் வந்து தமிழ்ல வைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நாளாவே வலியுறுத்திட்டு வராரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பார்த்தோம்.
ஆமா, நீங்க வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இந்த காலத்துல தமிழ் குடிமகன் என்கிற ஒரு அமைச்சர் இருந்தார் தமிழ் துறைக்கு. அவர் தான் எல்லா பலகைகளிலுமே தமிழ் பெயர் வந்து இடம்பெற வேண்டும் என்று சிறப்பு தீர்மானமே கொண்டு வந்தாரு, சட்டம் கொண்டு வந்தாரு. அதே போல கோவில்களில் வந்து தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் கொண்டு வந்தாரு. அது கொஞ்சம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து இந்த பிராமணர்கள் மூலமாக அழுத்தம் கொடுக்கப்பட்ட போது தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம்னு மாற்றி விட்டார். அதே போல கடைகளில் வந்து கட்டாயம் தமிழ் பெயர் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொன்ன போது அதற்கும் வந்து ஒரு பெரிய அழுத்தங்கள் எல்லாம் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு கொஞ்ச நாள் நடைமுறைப்படுத்தினாங்க, விட்டுட்டாங்க. ஆனால் வணிகர் சங்க பேரவை வந்து தா வெள்ளையன் அவர்கள் வந்து எல்லா வணிகர்களுக்குமே இந்த உணர்வை எடுத்து சொல்லி ஏன் தமிழில் பெயர் இருக்க வேண்டும் என்பதை எடுத்து சொல்லி தமிழ் பெயர் வைக்கக்கூடிய அதை வந்து நடைமுறைப்படுத்தினார். எனவே நீங்க அரசாங்கம் என்ன சட்டத்தை போட்டாலும் கூட ஒரு சமூகத்துல வந்து ஒரு அமைப்பினரோ அல்லது வந்து இது போன்ற வழிகாட்டல் வழிகாட்டக்கூடியவர்களோ இருந்து அவர்கள் வந்து நீங்க வந்து அந்த வணிகர்களுக்கு எடுத்து சொன்னாதான் நடைமுறைக்கு வரும். அதை நடைமுறைப்படுத்தியவர். எனவே அவருடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே தமிழ், தமிழருடைய மேம்பாடு, தமிழர் வணிகத்தினுடைய பலம், இதுதான் இருந்தது. அதே போல ஈழத்தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும், கொன்று குவிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர் வந்து உடல் பொருள் ஆவி அனைத்துமே அதற்காக அர்ப்பணிச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதற்காக அவர் இழந்தது கொஞ்ச நஞ்சம் அல்ல, ஏராளமான பல கோடி சொத்துக்களையும் அவர் வந்து அனுபவித்திருக்க வேண்டிய பல பெருமை பல தலைமை பொறுப்புகளை எல்லாம் இழந்தாரு. இதை காரணமாக வைத்து கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் வணிகர் சங்க பேரவையை மிக நுட்பமாக இரண்டாக பிளந்தார். எப்பொழுதுமே கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலங்காலமா கம்யூனிஸ்ட், தமிழ்நாட்டிலே கம்யூனிஸ்டுகள் வந்து எப்பொழுதுமே காலங்காலமாக கலைஞர் கருணாநிதி தமக்கு எதிராக எந்த ஒரு பெரிய அமைப்பு தமிழ்நாட்டில் வந்தாலும் இரண்டாக மூன்றாக பிரித்து விடுவது அவருடைய வழக்கம். அப்படிதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டத்தை வந்து ஒட்டுமொத்த கம்யூனிஸ்டுகள் ஏராளமான எம்எல்ஏக்கள் இருந்த தமிழ்நாட்டில் அவர்களை எல்லாம் திமுக காரங்களா மாத்திட்டார். அதற்கு பிறகு நீங்க பழ நெடுமாறன் ஆகட்டும், பழ நெடுமாறன் ஐயா கூட கட்சி பெரிய கட்சியை வளரல. விசிக, பாமக போன்ற கட்சிகளை எல்லாம் தங்களுடைய கூட்டணியில் சேர்த்துக் கொண்டு அதிகம் சாதி கட்சி போல மாற்றிய ஒரு பெருமை வந்து கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு அது மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதே போல இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்து தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தமான வணிகர்களையும் கொண்டு சேர்த்த வணிகர் சங்க பேரவையை வந்து இரண்டாக பிளந்தார். விக்ரமராஜா தலைப்பில் ஒரு தலைமையோடு பிரிச்சு கொடுத்தார். ஆக எது நல்லது நடந்தாலும் அதை இரண்டாக பிளப்பது என்பது கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு கைவந்த கலை. அந்த வகையில் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் மிகவும் பாதிப்புக்குள்ளானவர் தா வெள்ளையன் அவர்கள். ஆனாலும் கூட வணிகர்கள் அவர் பின்னாடி தான் இறுதி வரை நின்றார்கள் என்பதுதான் ஒரு வரலாற்று சாதனையாக நாம் சொல்ல வேண்டும்.
அவர் என்னதான் வந்து வணிகர் சங்க தலைவரா இருந்தாலும் ஒரு எளிமையான வாழ்க்கை முறையில தான் இருந்தாரு. அவர் வந்து அந்த அளவுக்கு பெரிய கோடி கோடியா சொத்து சேர்த்து அந்த மாதிரி எல்லாம் வந்து அவர் இல்லை அப்படின்ற தகவலும் சொல்லப்படுது.
ஆமா, எப்பவுமே தொடக்கத்திலிருந்து அவர் ரொம்ப எளிமையான மனிதராகத்தான் இருந்தார். அதனாலதான் அவர் வந்து வீழ்த்த முடியல. நீங்க பணம், புகழ், பெயருக்கு வந்து அவர் ஆசைப்பட்டிருந்தாலோ மயங்கி இருந்தாலோ எப்பவே இந்த வணிகர் சங்க பேரவை காணாம போயிருக்கும். இந்த அளவுக்கு ஈழத்தமிழர்களுக்கு, தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கவே முடியாது. அது தமிழ்நாடு அரசு, இந்திய ஒன்றிய அரசு ஆகியவற்றிலும் எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு எளிமையும் நேர்மையும் இருந்தால் மட்டும்தான் முடியும். அதன் காரணமாகத்தான் அவர் இறுதி வரை அவர் வீழ்த்தப்பட முடியாமல் இருந்தார். என்னதான் வணிகர் சங்க பேரவையை விக்ரமராஜா தல தலைமையில் பிரித்தாலும் கூட வெள்ளையன் அவர்கள் இருக்கும் வரையில் அவர் அசைக்க முடியாத ஆற்றலாக இருந்ததற்கு காரணம் அவருடைய நேர்மையும் அவருடைய அந்த எளிமையும் தான் காரணம். வெற்றி செல்வி, நிச்சயமாக நீங்கள் சொல்றது நூற்றுக்கு நூறு விழுக்காடு.
நிறைய விஷயங்கள் திரு தா வெள்ளையன் அவர்களை பற்றி பகிர்ந்து கொண்டீர்கள். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி.